அல்லேலூயா. இங்க ரூத்தினுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 7வது வசனம் வரைக்கும் வாசிப்போமே ஆனால், நகோமி என்று சொல்லக்கூடிய சபைக்கு உதாரணமான ஒரு ஸ்திரீயை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நகோமி மோவாப் தேசத்தை விட்டு பெத்லகேமுக்கு புறப்படுகிற ஒரு சம்பவம். ஏனென்று சொன்னால், நகோமி பெத்லகேம் வாசி, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவளுடைய பிறப்பு பெத்லகேம், அவள் வளர்ந்தது பெத்லகேம், அவள் திருமணம் செய்தது பெத்லகேம், அவள் பிள்ளைகளை பெற்றெடுத்தது பெத்தேல். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்ப இந்த பெத்தேல்ல பஞ்சம், பெத்தேலில் பஞ்சம் ஏற்பட்ட போது நகோமி தன் கணவனையும் தன்னுடைய 2 பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு மோவாப் தேசத்திற்கு புறப்பட்டு போகிறாள். ஒருவன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு புறப்பட்டு போனான் என்று நீங்கள் வேதத்திலே வாசிப்பீர்கள். அவன் போகும் வழியிலே கள்ளர் கையிலே அகப்பட்டு குற்றுயிராக்கப்பட்டான். இதுதான் உண்மை. இதுபோல நகோமி பெத்தேலில் இருந்து மோவாப் தேசத்திற்கு புறப்பட்டு போகிறாள். அங்க போன சாப்பாடு கிடைச்சிச்சு. நமக்கு இதானே முக்கியம். ஏன்னா இந்த உடம்பு வளரணும்ல, இந்த உடம்புக்கு தேவையான சாப்பாடு தேவை, இந்த உடம்புக்கு தேவையான மாம்ச இச்சைகள் தேவை. இது எங்க கிடைக்குமோ அங்க நாம பிரயாணம் போவோம். இதுதான் வாழ்க்கை. இப்ப நகோமி புறப்பட்டு போயிட்டா புருஷனோடு 2 பிள்ளைகளோடு. பரலோகத்தின் தேவன் பார்த்தார். பார்த்தவர் நகோமி தன் புருஷனையும் தன்னுடைய பிள்ளைகளையும் ஆண்டு வழி நடத்துகிறாள் என்பதை அறிந்து தேவனுடைய தேசமாகிய அப்பத்தின் வீட்டிலிருந்து, தேவன் தங்கியிருக்கிற இடத்திலிருந்து சோதனை நிமித்தமாக புறப்பட்டு போய் மோவாப் தேசத்திற்கு போனபடியினால், மோவாப் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரிய வேண்டும். இந்த மோவாப் என்பது பிதாவினுடைய சந்ததி என்று சொல்லி அர்த்தம். இது பரலோகத்தின் தேவன் இதை குறித்து சொல்லும்போது ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 19வது அதிகாரம் 30-37 வரைக்கும் நான் வாசிக்கிற போது அங்க சொல்லுவார், லோத்தினுடைய மூத்த மகளின் மகன்தான் இந்த மோவாப். எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் 22வது அதிகாரம் 1-3 வரைக்கும் நான் வாசிக்கிற போது மோவாப் இஸ்ரவேலை கண்டு பயப்படுகிறவன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கும். இப்ப எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் 21வது அதிகாரம் 29வது வசனத்தை யாராவது வாசிங்க.
அப்பொழுது இஸ்ரவேல் எமோரியர் ராஜாவாகிய சீகோனிடத்தில் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி, உமது தேசத்தின் வழியாய் கடந்து போகும்படி உத்தரவு கொடுக்க வேண்டும்.
ஆமென்.
நாங்கள் வயல்களிலும் திராட்சை தோட்டங்களிலும் போகாமலும் துறவுகளிலும் தண்ணீரை குடியாமலும் உமது எல்லையை கடந்து போக மட்டும் ராஜ பாதையில் நடந்து போவோம் என்று சொல்ல சொன்னான்.
இப்ப மோவாப்புக்கு ஒரு ஐயோ. ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வழியாக கடந்து போய்விட்டால் மோவாப் நாசமாகிவிடும். பயம். இப்படிப்பட்ட தேசத்தை தெரிந்து கொள்ளுகிறார் ஒரு தேவனுடைய பிள்ளை. இன்றைக்கும் இப்படித்தான் நாம் அநேகர் தேவ சமூகத்தில் இருந்து கொண்டு தேவ சமூகத்திற்கு தூரமான இடங்களை நாம் நேசிக்கிறோம். தேவ சமூகத்திற்கு புறம்பான பாவம் செய்கிறவர்களை நாம் நேசிக்கிறோம். புறம்பான பாவத்தை செய்து தேவ சமூகத்திற்கு புறம்பாக கடந்து போகிறோம். இந்த நிலைமை நகோமிக்கு ஏற்பட்டபடியினால் பரலோகத்தின் தேவன் நகோமியுடைய புருஷனையும் நகோமியுடைய 2 பிள்ளைகளையும், அல்லேலூயா, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தேவ சமூகத்தை விட்டு ஒருவன் தூரம் போனால் என் தேவன் பொறுத்து கொள்ள மாட்டார். ஆனால் நீங்களும் நானும் கற்றுக்கொண்ட ஒரு பாடம் பெந்தகோஸ்தே அனுபவத்தில், பரலோகத்தின் தேவன் ஒரு கன்னத்தில் அடிக்கப்படுபவர்களுக்கு மறுகன்னத்தை திருப்பி காட்டு என்று சொன்னார். ஆனபடினால் நம்முடைய தேவன் அன்புள்ளவர், அவர் இரக்கமுள்ளவர், அவர் சமாதான பிரபு, அவர் நீடிய பொறுமை உள்ளவர், அவர் வல்லமை உள்ள தேவன். அவர் ஒரு நாளும் நம்மேல் கோபப்பட மாட்டார், அவர் ஒரு நாளும் நம்மை தண்டிக்க மாட்டார் என்று சொல்லி பொய்யான ஆசீர்வாதங்களை சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் அப்படி சொல்லவில்லை. நான் கர்ச்சிக்கிற சிங்கம் பட்சிக்கிற அக்கினி என்று சொன்னார். அல்லேலூயா. ஆனால் அந்த வார்த்தையை ஒரு நாளும் தன்னை தேவ மனுஷன் என்று சொல்லக்கூடிய ஆசாரியர்கள், ஊழியர்கள் யாரும் தேவனை பற்றி சொல்வது இல்லை. தேவன் கோபக்காரர், தேவன் அடித்தால் ஒருவன் செத்து விடுவான். இஸ்ரவேல் ஜனங்களை 20 லட்சம் புருஷர்கள் கடந்து போனார்கள், அவருடைய மனைவிமார் அவருடைய பிள்ளைகள் கடந்து போனார்கள். ஆனால் அவர்கள் தேவ சமூகத்திலே முறுமுறுத்ததனால் பாவம் செய்தபடியினால் எல்லாரையும் கொன்று ரெண்டு பேரை மட்டுமே கானானுக்குள் பிரவேசிக்க பண்ணினார் என்று சொல்லி யாரும் பிரசங்கிப்பதில்லை, யாரும் அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கொடுப்பதில்லை. ஏன் உங்களுக்கு கூட அந்த எச்சரிப்பின் சத்தம் புலப்படுவதில்லை? நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறது யாசுவா அன்புள்ளவர், யாசுவா இரக்கம் உள்ளவர், யாசுவா கிருபை உள்ளவர். உன் வாயில வசம்பு தேய்க்கல, அதனால தான் அப்படி சொல்லிட்டு இருக்கிற. என் தேவன் பட்சிக்கிற அக்கினி என்பதை நீ ஒரு நாளாவது நினைத்திருக்கிறாயா? இன்னைக்கு நெகேமியாவுடைய புஸ்தகத்தை வாசிக்கிற நேரத்தில் அங்க ஒரு சம்பவம் 2 தடவை எழுதப்பட்டிருக்குது. பரலோகத்தின் தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் வழி நடந்து வந்தபோது அவர்களை பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் அவர்களை ராத்திரியிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் நடக்க பண்ணின தேவன் அவர்கள் வஸ்திரம் கிழியாமல், அவர்களுடைய கால் வலிக்காமல், அவருடைய சப்பல் தேயாமல் அவர்களை பாதுகாத்துக் கொண்டார். இதான் உனக்கு தெரியும்.
ஆனா அந்த தேவனை எல்லாம் அந்த ஜனங்களை எல்லாம் கொன்னார் அப்படின்னு உனக்கு தெரியுமா? எப்படி கொன்னார் தெரியுமா? வேதனை. எங்க ஒரே அடியா சாகடிக்கலங்க. அவன் சித்திரவதை அனுபவிச்சு அனுபவிச்சு கொன்னார். எதுக்கு தெரியுமா? அவன் தன்னை உணரணும், தேவனை அறியணும், தேவனுடைய சமூகத்தில் நான் துரோகம் பண்ணினேன் என்பதை அறியணும் என்பதற்காக அவனை சித்திரவதை செய்து மருபூமி ஆகிய பாலைவனத்திலே கொன்றார். சும்மா வீட்டில் தூங்கிட்டு இருக்கிற நேரம் சாகல. நான் அதுக்கு முன்னாடி பார்த்தேன், அதுக்கு பின்னாடி பார்க்கிறேன். பரலோகத்தின் தேவன் மோசே திக்குவாயும் மந்த நாமம் உள்ளவன் என்று சொல்லி அவனை அழைக்கிறார். அழைச்சிக்கிட்டு அவன் தேவ சமூகத்தில் திக்குவாயோடு கூட பேசக்கூடாது என்பதற்காக, அவனிடத்தில் சொல்லுகிற வார்த்தையை அவன் யாருக்கும் சொல்லக்கூடாது என்பதற்காக அவனுடைய இருதயத்தை அறிந்து பேசக்கூடிய ஆரோனை பரலோகத்தின் தேவன் கொண்டு வருகிறார். நன்றா புரிஞ்சுக்கிடுங்க. இப்ப ஆரோன் ஒரு தப்பு பண்ணான். தப்பு பண்ணதுக்கு என்ன பண்ணார் தெரியுமா? ஹலோ, அவனையும் அவனுடைய பிள்ளைகளையும் மலைக்கு கூட்டிட்டு போறார். தேவன் நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் இல்லை. நம்ம மாறணும். தேவன் ஒரு நாள் மாற மாட்டார், நாம மாறணும். கேட்கிற தேவ ஜனமே, நீ தேவனை ஈஸியா நினைச்சுக்கிட்டு இருக்கிற. இந்த பூமி கெட்டு போயிட்டு, நீ வாழ்றவனுடைய குடும்பம் கெட்டு போயிட்டு, உன் மனைவி, உன்னுடைய பிள்ளை, நீ, உன் புருஷன், உன்னுடைய சொந்தம், உன்னுடைய பந்தம் எல்லாம் கெட்டு போயிடுச்சு. விட்டுட்டு ஓடு. தப்புறதுக்கு ஒரு வழி வச்சிருக்கிறார், அதை புரியணும் முதல்ல. நீ புரிய மாட்டேங்கிற. எதை நம்புற? நாசியில் சோசம் உள்ள மனுஷர்களை நம்புற. ஆனால் ஒரு நாள் சடுதியில ஆபத்து உனக்கு வரும். இதை நீ நினைச்சு பார்க்கறதே இல்லை. இப்ப மோசேயை அழைத்த தேவன் திக்குவாயும் அந்த நாம உள்ள மோசேயோட மோசே பேசக்கூடாது, அவனுடைய இருதயத்திலே வார்த்தையை வைப்பார். அவனுடைய இருதயத்தை அறியும்படி ஆரோனை அழைத்து, ஆரோன் தப்பு பண்ணின போது ஆரோனையும் ஆரோனுடைய பிள்ளைகளையும் சேர்த்து மலைக்கு அழைத்து போகிறார். அங்கு அவனுடைய வஸ்திரத்தை உரிய செய்கிறார். நிர்வாணியாய் மலையில் நிற்கிற போது அவருடைய பிள்ளைகள் மூலமாக கொஞ்சம் யோசித்து பாருங்க, எவ்வளவு அநியாயம் என்று. எங்க நிர்வாணம் பிள்ளைகள் ஒரு நாளும் காணக்கூடாது. அப்படி கண்டால் பாவம் என்று எழுதப்பட்ட இந்த வேதத்தில் பரலோகத்தின் தேவன் ஆரோனை நிர்வாணமாக்கி அவனை அந்த மலையிலே கொலை செய்கிறார். நீ எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிற என் தேவன் அன்புள்ளவர் இரக்கமுள்ளவர்னு பல தடவை யார் யாரோ சொல்லி கொடுக்கறத காப்பி அடிச்சு வச்சுட்டு இருக்கிற. இல்ல, என் தேவன் யாருக்கு அன்புள்ளவர், அவர் என் தேவன் யாருக்கு இரக்கமுள்ளவர். அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி நடக்கிறவன் எவனோ அவனுக்கு அவர் அன்புள்ளவர். எவன் அவருடைய வார்த்தையை மீறி நடக்கிறானோ அவன் விரும்புகிறது எதையுமே வாய்க்க பண்ண மாட்டார். முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ.
வாய்க்க பண்ணவே மாட்டார். ஏன்? நான் எதுக்கு கொடுக்கணும்? என் சித்தம் செய்யாதவனுக்கு நான் எதுக்கு கொடுக்கணும்? நம்ம எல்லாம் நினைக்கிறோம், நான் பிரச்சனையில் இருக்கேன், நான் போராட்டத்தில் இருக்கேன், நான் கஷ்டத்தில் இருக்கேன், நான் கடன் தொல்லையில் இருக்கேன், நான் இல்லாமையில் இருக்கிறேன். உனக்கு தருவார்னு நீ நினைக்கிற, அவர் தரமாட்டார். நீ அவருக்கு பிரியமானவனா எப்ப மாறுகிறாயோ, நீ அவருடைய சொந்த பிள்ளையா எப்ப மாறுகிறாயோ, அப்ப அவர் தன்னுடைய பிள்ளைக்கு தனக்குண்டானவைகளை எல்லாவற்றையும் கொடுப்பார். அல்லேலூயா. எனக்கு ஒன்று தெரிஞ்சிச்சு, என்ன அப்படின்னா, yeshua இந்த பூமியில இருந்து அற்புத அடையாளங்களை செய்து அவருடைய வார்த்தையை பிரசங்கித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற போது அவர் அடிச்சு கொலை பண்ணிட்டாங்க. இப்போ அவருக்கு அன்பா இருந்த சீசர்கள் குரு இல்லை என்று நினைத்து கட்டுமரத்தில் மீன் பிடிக்க போயிட்டாங்க. அங்க போனா ஒன்றும் கிடைக்கல. இப்போ உயிர்த்தவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, கடல்ல போறார். போய் தன்னுடைய சீசர்கிட்ட கேட்கிறார், புசிக்கிறதுக்கு ஏதாவது இருந்தா கொடுப்பா, நான் சாப்பிடணும், பசிக்குது அப்படின்ட்டு. அவங்க சொல்றாங்க ஒன்றும் இல்லை. இப்போ இவருக்கு தெரியுது இவனும் பசியாக தான் இருக்கிறான். யாரு? எனக்கு அன்பான சீசர்களும் பசியாக தான் இருக்கிறாங்க. எனக்கு அன்பானவன் என்று தெரிந்தது எப்ப? அவர்கள் அவரை விட்டு தூரம் போகிறார்கள். மீன் பிடிக்க போனாங்க, பழைய தொழிலுக்கு போயிட்டாங்க. ஆனா அவர்கள் இவரை நேசித்துக் கொண்டிருக்கிறபடியினால் குரு இல்லை என்பதற்காக தொழிலை எடுத்தார்கள். ஆனால் மறுபடியும் அவர்களை தன்வசம் இழுப்பதற்காக பரலோகத்தின் தேவன் அவர்கள் கரைக்கு வரும் இடத்திலே அவர்களுக்கான ஆகாரத்தை ஏற்படுத்தினார் என்பதை மறந்து விடாதீர்கள். என் தேவன் ரொம்ப வித்தியாசமாக இருப்பார். அடிக்கிற இடத்துல பொத்து பொத்துன்னு கொடுப்பார், கொடுக்கிற இடத்துல ஆசீர்வாதத்தை அப்படி கொடுப்பார். இப்ப பச்சை மீன் 153 மீன் பெரிய மீன்களோடு வர்றாங்க. ஆனா புசிக்க ஒண்ணும் இல்லை. இனி இங்க வந்து அதை சுட்டு சாப்பிடணும்னா நேரம் ஆகும். இப்ப யாசுவா கரையில என்ன பண்றார் தெரியுமா? மீன் சுட்டுக்கிட்டு இருக்கிறார். எனக்கு அது அதிசயமா இருக்கு. இவர் எங்க போய் பிடிச்சாரு? அங்க போய் கேட்டார், மீன் கிடைக்கல. இப்ப இவர் கரையில மீன் சுட்டுட்டு இருக்கிறாரு. வந்தவர்களுக்கு ஆச்சரியம், நாங்க 153 மீனோட வருகிறோம். இதனுடைய கணக்கு பெரிது, நான் உங்களிடத்தில் பேசியிருக்கிறேன். 1 என்பது என்ன, 5 என்பது என்ன, 3 என்பது என்னன்னு உங்களிடத்தில் பேசியிருக்கிறேன். இப்ப வலை என்பது என்ன? அது சபை. 1 யாரு? ஒரே தேவன். 5 யாரு? 5 வகையான ஊழியம். 3 யாரு? 3 வகையான விசுவாசி. இப்படி ஒரு திரள் கூட்டத்தோட அப்போஸ்தலர்கள் பாவ கடலிலிருந்து கடந்து வருகிறார்கள். அப்போது இவர் இங்கே அவர்களுக்கு தேவையான ஆகாரத்தோடு காத்திருக்கிறார். அந்த அளவுக்கு என் தேவன் உன்மேல் பாசம் உள்ளவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஒருத்தனை தூக்கு போட்டு சாக வச்சார் தெரியுமா உங்களுக்கு?
என் தேவன் ரொம்ப வித்தியாசமான ஆள், உங்களுக்கு புரியாது, நல்லா புரிஞ்சுடுங்க. அப்படிப்பட்ட தேவன் இப்ப ஆரோனை கொலை பண்றார். ஆரோன் யாரு? கடவுளுடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணுகிறவன், கடவுளுடைய கிரியைகளை செய்கிறவன். அப்படிப்பட்டவனையே பட்சபாதம் பார்க்காமல் கொலை செய்தார் என்று சொன்னால் உன்னையும் என்னையும் என்ன செய்வார் சொல்லு, யோசி. அதுக்கு தான் சொல்றாரு, வா, நீ இருக்கிற இடத்த விட்டு வா, என்கிட்ட வா. நான் இப்போ எங்க போறேன்? பாளையத்துக்கு வெளியே போறேன். நீ இப்போ பாளையத்துக்கு வெளியே வரணும். இப்போ நகோமி என்ன பண்ணிட்டா? தேவ சமூகத்தில் இருந்தவ தேவ சமூகத்தை விட்டுட்டு மோவாப் தேசத்திற்கு, பாவ தேசத்திற்கு, பாரம்பரிய தேசத்திற்கு, அடிமைத்தனத்து தேசத்துக்கு, மாம்சத்துடைய கிரியைகள் நிறைந்த தேசத்திற்கு கடந்து போயிட்டான். அங்க போன உடனே பெண்ட கலத்துறாரு. முதல்ல ஒரு நல்லது ஒன்று நடக்குதுன்னு அவன் நினைச்சான். அங்க போன உடனே ரெண்டு பொண்ணு கிடைச்சிச்சு பார்த்தீங்களா? பொண்ணு கிடைச்ச உடனே அவன் நினைச்சா, எப்பா கடவுள் என்னோட கூட தான் இருக்கிறார். நம்ம இப்படிதான் நினைப்போம். ஏதாவது ஒன்று பாவம் செஞ்சதை யோசிக்க மாட்டோம். ஏதாவது ஒரு காரியம் நமக்கு பிடிச்ச காரியம் நடந்துச்சு அப்படின்னா, பா கடவுள் எங்கிட்டோ என்னோடு கூட இருந்து எனக்கு எவ்வளோ பெரிய காரியங்களை செய்கிறார், என் தேவன் எவ்வளவு நல்லவர், நான் தப்பு பண்ணாலும் என் கூட தான் இருக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இல்லை, உனக்கு எதுக்கு நல்லது நடந்தது தெரியுமா? நீ உணர்றதுக்கு. நீ உணரல அடுத்த அடி விழுந்துரும். Praise yeshua. இப்போ நகோமி ரெண்டு பொண்ணு கிடைச்ச உடனே ரெண்டு ஆம்பளை பசங்களுக்கு ரெண்டு பொண்ணு கிடைச்சிச்சு, பொண்டாட்டி வந்துட்டா. நகோமிக்கு சந்தோஷம். ஆனா தன்னுடைய தேசத்திற்கு போகணுன்ற எண்ணம் வரல, மனம் திரும்புதல் வரல. தேவன் பார்த்தார், நகோமி உனக்கு ஒரு நன்மை கிடைச்ச பிறகும் என்ன உணர மாட்டேங்கிறீங்களா, இப்ப உணர வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார்? புருஷன் செத்து போனான். ரெண்டாவது ரெண்டு பையன் மாதிரியே கொண்டுட்டார். இப்ப வந்த இடத்துல மூணு விதவை, சபை விதவை ஆயிடுச்சு. எப்படி? தன் சொந்த ஆகாரத்தை புசித்து சொந்த வஸ்திரத்தை உடுத்து நிந்தை நீங்க அவன் பெயர் சொல்லிக் கொண்டிருந்த நகோமிக்கு இப்ப நான் சொன்ன வசனம் தெரியல, இப்ப நகோமிக்கு புருஷன் இல்லை, விதவையானாள். இதுதான் உனக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். நீயும் நானும் தேவ சமூகத்தில் எப்படி இருக்கிறோம் என்பதை புரியாமல் வாழ்ந்தால் உனக்கு எனக்கும் புருஷன் இல்லை. பேர் சொல்லலாம், கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைக்கிறவன் ஒரு நாள் விண்ணரசில் நுழைய மாட்டான் என்று சொல்லிவிட்டார். நீ கூப்பிடலாம், வேணா, தேவன் கிரியை செய்ய மாட்டார். அல்லேலூயா. செய்யணும்னா தேவனை உணரணும், தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கணும். ஒன்னில் ஒரு மாற்றம் உண்டாக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. ஒன்னில் மாற்றம் வரவில்லை என்று சொன்னால் அது உனக்கு தண்டனைகளை கொண்டு வரும். இங்க நகோமிக்கு தண்டனைகள் வந்தது. இப்ப புருஷனும் ரெண்டு பிள்ளைகளும் செத்துட்டாங்க. செத்த பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, பரலோகத்தின் தேவனை அறிகிற அறிவு இப்பதான் வருது.
யோசிக்கிறீங்களா? வாழ்க்கை துணை போயிடுச்சு, வாழ்க்கை வாரிசு போயிடுச்சு. இப்பதான் இங்க தெளிவு வருது, ஐயோ நான் தப்பு பண்ணேன்.